ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்க ட்ரெஸ்ஸஸை கூட கிராண்டாக காட்டுறது இந்த டசல்ஸ் தான். அதை எப்படி வைக்கிறது ஈஸியான இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ இதேங்க்கா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக இது பண்ணி கட் பண்ணிக்கோங்க.
ஒத்தையா பண்ணுறாங்களா ரெட்டையாவா?
நீங்கள் வந்து ரெண்டு துணி அடியில் போட்டு பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஒரே சைஸில் இருக்கும் உங்களுக்கு. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வச்சு இதை இந்த பூ மாதிரி வச்சு இங்கே வச்சு தைக்கணும். அது ரவுண்டு மாதிரியே இல்லை.
பல தடவை ட்ரை பண்ணியும் ரவுண்டு ரவுண்டாக கையில் போட்டால் வர மாட்டேங்குது. அதனால் சரி டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் கரெக்டாக வந்துருச்சு. இது மாதிரி 4 பீஸ் 4 கார்னருக்கு ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு அதோட சைட்ஸ் எல்லாமே வந்து நம்ம குட்டியாக ஒரு ஸ்டிச் மாதிரி போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதோட சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, இதை 4ஆக மடித்து அதில் வர சென்டர் பாயிண்ட்டை வந்து நம்ம மார்க் பண்ணி அதில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ரேண்டமாக ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு பார்க்க அலைன்டாக நீட்டாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக சென்டர் பாயிண்ட் வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை பட்டன் வச்சு நம்ம ஷாலோட கார்னரில் நல்லா டைட்டாக ஸ்டிச் பண்ணிடணும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இது மாதிரி ஷாலுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம டாப்க்கு பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும். டாப்போட நாட்டில் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சு நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெரிய மிஷின் தான் இருக்கணும்லாம் இல்லை, நம்ம கையிலே பண்ணலாம். ஜஸ்ட் அந்த குட்டி குட்டி ஸ்டிச்சஸ்க்கு மட்டும் தான் மிஷின்ஸ் தேவைப்படும். மற்றபடி நம்ம கையிலே ஈஸியாக பண்ணிடலாம். இது மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. See you all in next video.